இன்னும் சில நாட்கள். காலை நேரம். அலுவலகத்திற்கு கிளம்பியாக வேண்டும் நான்.
செய்தித்தாளை எடுத்து பார்க்கிறேன். கண்ணீரஞ்சலி அறிவிப்பில் எனது புகைப்படம். ஐயோ, என்ன ஆயிற்று எனக்கு? நான் நன்றாகத்தானே இருக்கிறேன். ஒரு நிமிடம் யோசிக்கிறேன். நேற்று இரவு படுக்கைக்கு செல்லும்போது என் இடது மார்பில் கடுமையான வலி ஏற்பட்டது. ஆனால் அதன் பிறகு எனக்கு எதுவும் நினைவில் இல்லை. எனக்கு நல்ல தூக்கம் என்று நினைக்கிறேன். காப்பி வேண்டுமே. என் மனைவி எங்கே? மணி 10 ஆகிவிட்டது. என் பக்கத்தில் படுத்திருந்த யாரையும் காணோம். அது யார் கட்டிலில் கண்மூடி அசைவின்றி? ஐயோ, நானேதான். அப்படியானால் நான் இறந்து விட்டேனா? கதறினேன். என் அறைக்கு வெளியே கூட்டம், உறவுக்காரர்களும் நண்பர்களும் கூடியிருந்தார்கள். பெண்கள் எல்லாரும் அழுது கொண்டிருந்தார்கள். ஆண்கள் சோகம் கப்பிய முகத்துடன் இறுக்கமாக நின்றிருந்தார்கள். தெருஜனங்கள் உள்ளே வந்து என் உடலை பார்த்துவிட்டு போகிறார்கள். என் மனைவிக்கு சிலர் ஆறுதல் சொல்கிறார்கள். குழந்தைகளை கட்டிப்பிடித்து அழுகிறார்கள். நான் இறக்கவில்லை, இங்கே இருக்கிறேன் என்று கத்தினேன். ஆனால் என் குரல் யாருக்கும் கேட்கவில்லை. என் உடல் அருகே நான் நிற்பது கூட யாருக்கும் தெரியவில்லை. ஐயோ, என்ன செய்வேன் நான்? எப்படி அவர்களுக்கு தெரிவிப்பேன்? நான் மீண்டும் என் படுக்கை அறைக்கு சென்றேன். நான் இறந்து விட்டேனா? நான் என்னையே கேட்டேன். இறப்பு இப்படித்தான் இருக்குமா? என் மனைவியும் அம்மா அப்பாவும் அடுத்த அறையில் அழுது கொண்டிருந்தார்கள். என் மகனுக்கு என்ன நடக்கிறது என்பது விளங்கவில்லை. எல்லோரும் அழுவதால் அவனும் அழுது கொண்டிருக்கிறான். நான் அவனை மிகவும் நேசிக்கிறேன். அவனை பிரிந்து என்னால் இருக்கவே முடியாது. என் மனைவி பாசமும் பரிவும் கொண்டவள். எனக்கு தலைவலி என்றால் கூட அவள் அழுவாள். அவளை பிரிய போவதை என்னால் நினைத்து கூட பார்க்க முடியவில்லை. அம்மா, நான் ஒரு குழந்தைக்கு தந்தையான போதும் இன்னமும் என்னை குழந்தையாகவே பார்ப்பவள். அப்பா கண்டிப்பானவர் என்றாலும் அந்த வார்த்தைகளில் ஒவ்வொன்றிலும் பாசமே நிறைந்திருக்கும். இதோ ஒரு மூலையில் நின்று அழுது கொண்டிருப்பவன், அட என் நண்பன், பகையை மறந்து வந்திருக்கிறானே. சிறு தவறான புரிதல் எங்களை பிரித்துவிட்டது. இருவரும் பேசி ஓராண்டுக்கு மேலாகிறது. அவனிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று தோன்றுகிறது. அருகில் சென்று அவனை அழைக்கிறேன். ஆனால் என் குரல் அவனுக்கு கேட்கவில்லை. என் உடலை பார்த்து தேம்பி தேம்பி அழுது கொண்டிருக்கிறான். ஆம், நான் தான் இறந்து விட்டேனே. அருகில் மாட்டப்பட்டிருக்கும் சாமி படங்களை பார்க்கிறேன். ஓ கடவுளே, எனக்கு இன்னும் சில நாட்கள் கொடுங்கள். நான் என் மனைவி, பெற்றோர்கள், நண்பர்களிடம் எவ்வளவு அன்பு வைத்துள்ளேன் என்று வெளிப்படுத்த வேண்டும்.
என் மனைவி அறையில் நுழைந்தாள். நீ அழகாக இருக்கிறாய் என்று நான் கத்தினேன். அவளால் என் வார்த்தைகளை கேட்க முடியவில்லை. உண்மையில் இதற்கு முன்னால் இவ்வாறு சொல்லவே இல்லை. கடவுளே, நான் கதறினேன், அழுதேன். தயவு செய்து இன்னும் ஒரு வாய்ப்பு, என் குழந்தையை கட்டி அணைக்க, என் அம்மாவை ஒரு முறையாவது சிரிக்க வைக்க, என் அப்பா என்னை பெருமையாய் நினைக்க வைக்க, என் நண்பர்களிடம் மன்னிப்பு கேட்க. இப்பொழுது நான் அழுதேன். திடீரென என் உடலை பிடித்து யாரோ உலுக்கினார்கள். அதிர்ந்து கண் விழித்தேன். தூக்கத்தில் என்ன உளறல்? கனவு ஏதாவது கண்டீர்களா என்றாள் மனைவி. ஆம், வெறும் கனவு. நிம்மதியானேன். என் மனைவியால் தற்போது நான் பேசுவதை கேட்க முடியும். இது என் வாழ்க்கையில் மகிழ்ச்சியான தருணம். அவளை கட்டி அணைத்து, இந்த பிரபஞ்சத்திலேயே நீ மிகவும் அழகான மற்றும் பாசமான மனைவி, உன்னை நான் மிகவும் நேசிக்கிறேன் என்றேன் முதன்முறையாக. முதலில் புரியாமல் விழித்த அவள் பின்னர் என் அருகே வந்து என்னை அணைத்து கொண்டாள். அவளது கண்களிலிருந்து லேசாக கண்ணீர் வெளியேற துடித்தது. அது ஆனந்த கண்ணீர் என்பதை என்னால் புரிந்து கொள்ள முடிந்தது. இந்த இரண்டாவது வாய்ப்பு கொடுத்த கடவுளுக்கு நன்றி. இன்னும் உங்களுக்கு நேரம் இருக்கிறது. உங்களது ஈகோவை புறம் தள்ளிவிட்டு உங்களது பாசத்தையும் நேசத்தையும் உங்களிடம் நெருக்கமானவர்களிடம் வெளிப்படுத்துங்கள். ஏனெனில் உங்களது பாசத்தையும் நேசத்தையும் வெளிப்படுத்த உங்களுக்கு இரண்டாவது வாய்ப்பு கிடைக்காமல் போகலாம்.